தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே அங்கே ஆண்டவருடைய ஊழியக்காரனாகிய யாக்கோபு அங்கே கொல்லப்படுவதை நாங்கள் நேற்றைய செய்திகள்ல பார்த்தோம். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு, ஆண்டவரோடு உண்மையாய் வாழுகிற ஊழியம் செய்பவர்களுக்கு எப்பொழுதும் உபத்திரவங்கள் உண்டு என்பதை வேதத்திலே நாங்கள் பார்க்கிறோம். தொடர்ந்தும் இந்த நாட்கள்ல இங்கே தேவனுடைய பிள்ளைகளுக்கு வருகிறதான உபத்திரவங்கள், துன்பங்கள், பாடுகள், தேவனோடு வாழும்போது வருகிறதான காரியங்களை குறித்து நான் பேசுகிறேன். அது மட்டுமல்ல, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டீங்க, ஆண்டவருடைய இயேசுவை விசுவாசிக்கிறீங்க, தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது எங்களுடைய வாழ்க்கையில சில காரியங்கள் நடக்கிறது. ஒரு மரணம் வருகிறது, ஒரு வியாதி வருகிறது, ஒரு கஷ்டம் வருகிறது, துன்பம் வருகிறது. இப்படி வரும்போது மற்ற விசுவாசிகள் இந்த விசுவாசியை பார்த்து, இவருக்கு இப்படி வருகிறதற்கு என்ன காரணம், இவர் பாவம் செய்கிறார், இவர் தேவனோட இல்ல, இவர் தேவனை விட்டு போயிட்டாரு, இவர் உண்மையா இல்ல என்றெல்லாம் அநேக காரியங்களை கதைக்கிறாங்க, சொல்றாங்க. இவர் ஊழியம் செய்தாரா, செய்தேரே, ஒரு உண்மையான ஊழியக்காரனா இருந்தா இவருக்கு இப்படி வருமா? வரும். உண்மையா ஊழியம் செய்தா இன்னும் அதிகமா வரும். ஒரு இடத்திலையும் என் ஆண்டவர் வேதத்துல சொல்லல, எனக்கு ஊழியம் செய்தால் உனக்கு வியாதி வராது, உனக்கு துன்பம் வராது, எனக்கு ஊழியம் செய்தால் உன் வீட்டில மரணம் வராது, பாடுகள் வராது என்று என் ஆண்டவர் ஒரு இடத்திலையும் சொல்லல, வாக்கு பண்ணல. மாறாக பாடுகள், உபத்திரவங்கள், துன்பங்கள், அடிகள், மரணம் என்றுதான் சொல்லி இருக்கிறார். அப்ப ஒரு விசுவாசியுடைய வாழ்க்கையில அல்லது ஊழியக்காரனுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒன்று நடந்து விட்டால் அதை பிழையாக கதைக்கிற அநேகர் உண்டு.
இவர்கள் பெரிய பரிசுத்தவான்கள் மாதிரியும் இவர்கள் ஏதோ பாவம் செய்யாதவர்கள் மாதிரியும் கதைப்பாங்க. இந்த புதிய ஏற்பாடுல வாழுகிற எங்களுக்கு அது கிருபையின் காலம். இந்த காலத்துல நீங்க என்ன அநியாயம் செய்தாலும் ஆண்டவர் இந்த பூமியில அதுக்கு கணக்கு கேட்க மாட்டாரு. நல்லா புரிஞ்சு கொள்ளணும். ஆனா நியாய தீர்ப்பு என்று ஒரு நாள் வைத்திருக்கிறாரு. அதுல நாங்க கதைக்கிற கதைகள்ல இருந்து, எங்களுடைய சிந்தனைகள்ல இருந்து, எங்களுடைய செயல்களுக்கு எல்லாம் பார்வைகளுக்கு கூட கணக்கு கேட்பாரு, கொடுக்கணும். இது சத்தியம். இப்படி ஒரு காரியம் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனா இந்த பூமியில நீங்க எவ்வளவு கெட்டவனா வாழ்ந்தாலும் அதற்கு அவர் இந்த பூமியில நியாயம் தீர்க்கிறது கிடையாது, தண்டனை தருகிறது கிடையாது. இதை நல்லா புரிஞ்சு கொள்ளணும் தேவனுடைய பிள்ளைகள். இதை புரியாத பட்சத்துலதான் ஒருத்தருக்கு ஒன்று நடந்த உடனே அவரை குற்றம் சாட்டுகிறது, அவரை பற்றி கதைக்கிறது, தூற்றுகிற இந்த காரியங்கள் அது கிடையாது. வேதம் தெரியாத முட்டாள்கள் தான் அப்படி கதைக்கிறது. வேதம் தெரியாத புத்தி இல்லாதவர்கள், வேதத்தை சரியா புரிஞ்சு கொள்ளாத அறிவில்லாதவர்கள் தான் அப்படி கதைக்கிறது. உலகத்துல உபத்திரவம் உண்டு என்றுதான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதான் பார்க்கிறோம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல, ஸ்தேவானுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், சவுலுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், பேதுருடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், யாக்கோப்புடைய வாழ்க்கை, யோவானுடைய வாழ்க்கை, அப்போஸ்தலர்கள் எல்லாருமே அங்க யோவான் யோவானை தவிர பதினோரு பேரும் இரத்த சாட்சியாக மரித்ததைத்தான் நாங்கள் பார்க்கிறோம். அப்ப எனக்கும் உங்களுக்கும் பாடுகள் இல்லை என்று எங்க சொல்லி இருக்கிறாரு? எப்படி சொல்ல முடியும்? வேதத்தை ஜனங்கள் படிக்கணும், விளங்கணும், அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதன்படி பேசணும், வாழணும், காரியங்களை செய்யணும். வழிய வாயில வர்றது, நீ நினைக்கிறது, ஒருத்தனை உனக்கு பிடிக்காட்டி அதை கதைக்கிறது, இது இந்த காரியங்கள்லாம் இருக்கக்கூடாது கிறிஸ்தவங்களுடைய வாழ்க்கையில. ஆண்டவர் தாமே தெய்வத்துக்கு ஏற்ற விதமாக வேதத்தை புரிந்து அதன்படி வாழ நடக்க எனக்கும் உங்களுக்கும் உதவி செய்து வழி நடத்துவாராக. ஆமென்.